Welcome to S K real estate. நான் தான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு சூலூர்லேருந்துங்க உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வந்தோம்னா ரெண்டு ஏக்கரா ரெண்டு பக்கமே தார் ரோடு பேசுங்க. கார்னர் சைட்டாக வந்துருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இந்த லேண்டுக்குள்ளே டவர் லைன் கிராசிங்கோ குழியோ பாறையோ அல்லது வாஸ்துக்கு வந்து சேராமையோ அப்படிலாம் எதுவுமே இருக்காது. பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அருமையான செம்மண் பூமி பாருங்க. இது ஃபுல்லாமே தார் ரோடு ஃபேஸுங்க. மண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் பாருங்க ஒரு போர் ஓட்டுங்க. ஒரு நானூற்றம்பது அடி போட்டிருக்கிறாங்க. அருமையான தண்ணிங்க. இந்த ஏரியாவில் தண்ணி சோர்ஸ் வந்து எப்பவுமே அன்லிமிட்டடாக இருக்குங்க. மண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எப்போ வேணாலும் நீங்கள் மார்க்கெட் வெள்ளம் போட்டு எடுக்கலாம், வருஷம் பூரா போட்டு எடுக்கலாங்க. அந்தளவுக்கு தண்ணி சௌகரியம் ஒரு அருமையான ஏரியா. இந்த பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்துங்க அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் வந்துக்கலாங்க. லேண்ட் அமைஞ்சிருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சிந்திலுப்பு அப்படிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ரோடு ஃபேஸு, கார்னர் சைட்டாக வந்துடுது. என்ன ஒரு பியூட்டினா ரெண்டு பக்கம் ரோடு, பக்கத்துலேயே ஒரு ஃபேக்ட்ரி. இந்த பூமியிலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வில்லேஜுங்க. சேஃப்டி வைஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். பக்கத்துலேயே சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. இந்த பூமி சுற்றிலுமே வந்து தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு அழகிய ஏரியா. நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கி உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக்கி ஒரு ஃபார்ம் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்கள் வேணால் ஒரு கன்னி மூலையில் ஒரு வீடு எடுத்துகிட்டு ஜல மூலையில் வந்து ஒரு போர் போட்டிங்கன்னா அருமையான தண்ணி ஆகி. கார்னர் சைடு ரெண்டு பேர் சேர்ந்து இந்த பூமி வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா உங்களுக்கு பாருங்க, கார்னர் காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாமே கிழமேக்லேயும் ரோடு, இந்த சைட்லேயும் ரோடு. பூமி வடக்கு பார்த்து நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி வந்துடுது. அந்த லேண்டுக்குள்ளே வந்து காத்தாடியோ அல்லது ஃபார்ம் ஃபார்முக்குள்ளே லைன் கிராசிங்கோ இதெல்லாம் எதுவுமே இருக்காது. பஸ் ரூட்லேருந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஐம்பது மீட்டர் வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துடலாம். பக்கத்துல எல்லாம் பாருங்க தென்னந்தோப்பு எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்க. அந்த கார் நிற்கிற கொஞ்சம் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்க, அதுதான் ஊருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஏக்கராவுக்கு அழகாக ஃபென்சிங், டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் தடம், இதில் ஃப்ரண்ட்லேயும் தடம், அந்த சைட்லேயும் தடம், தெம்பரத் சைடில் வந்து இன்னொரு தோட்டத்துக்கு போகிற தடம். அப்போ பார்த்தீங்கன்னா மூணு பக்கமே உங்களுக்கு தடமாக்கி. இப்போ ஏக்கரோட விலை ஐம்பத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பூமி வந்து பாருங்க பெருசாக குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அனுசரித்து பேசி கொடுக்குறேன்.